போர் நிறுத்தம் உடனே வேண்டும். இலங்கையில் போர் நிறுத்தம்.
நம்முடைய மறியல் போராட்டம் எடுத்த எடுப்பிலேயே மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. நாம் இங்கே மறியல் நடத்த வருவதை அங்கீகரி இன்று மறியல் போராட்டம் இன்னும் வேறு வழிகளிலான போராட்டமாகவும் வளர்ப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். சர்வ கட்சியின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றினோம். சட்டசபையில் அனைத்து கட்சிகளும் ஒரு மனதாக தீர்மானத்தை நிறைவேற்றினோம். அதற்கு பிறகு மாதங்கள் கழிந்து விட்டது. இதுவரையில் மத்திய அரசு நாம் எழுப்பியது சாதாரண வேண்டுகோள். சிங்கள மக்கள் மீது விமானத்தை அனுப்பி குண்டு போடு என்று யாரும் கேட்கவில்லை. இலங்கை அரசு குண்டு போட்டு Tamil மக்களை கொல்வதை நிறுத்து என்றுதான் கேட்டோம். ஒரு சொல் எவனும் டெல்லியிலிருந்து இதுவரையில் வாய் திறக்கவில்லை.
ஈழத்தமிழர் படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்.